அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் லுஹா தொழுகை தொழுததுக்கு அப்புறம் செஞ்சு பாருங்கள். லுஹா தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிறப்பான தொழுகை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்மளுடைய வறுமையை போக்கக்கூடிய ஒரு தொழுகை தான் இது. நாம் வளமையாக தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். ஐவேளை தொழுகை எப்படி நாம் வளமையாக தவற விடாமல் தொழுவணும், இல்லைன்னா அல்லாஹ் நமக்கு வந்து பாவம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரியே இந்த ஒரு தொழுகையை தொழுதா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம், நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நினச்சி அந்த உணர்ந்து நாம் இந்த ஒரு தொழுகையையும் லுஹா தொழுகையையும் நம்ம வளமையாக தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்கள்கிட்ட வந்து தினமும் ஜகாத், தினமும் சதக்கா செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது எல்லாருமே வந்து ரொம்பவும் குழப்பமானாங்க. யாரை சொல்ல எங்ககிட்ட அந்த அளவுக்கு டெய்லி செய்கிற அளவுக்கு எங்ககிட்ட வந்து வசதி இல்லை, எங்ககிட்ட அந்த அளவுக்கு எந்த ஒரு பொருளோ பணமோ இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தொழுகையை வந்து அறிமுகப்படுத்தி சொன்னாங்க. இந்த தொழுகை தொழுவதன் மூலம் நமக்கு தினமும் ஜகாத் செஞ்ச நன்மை நமக்கு கிடைக்கிது, நம்ம சதக்கா செஞ்ச நன்மை கிடைக்கிது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த தொழுகையை வளமையாக தொழக்கூடியவர்களாக இருக்கணும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 ரக்காத்துலேருந்து 12 ரக்காத் வரைக்கும் இருக்குது. நீங்கள் 2 ரக்காத்தாச்சும் நேரம் ஒதுக்கி அதை தொழுறதுக்கு உங்களுக்கு 2 நிமிஷம் கூட அதிகம்தான். அதிகமாக நீங்கள் ரொம்ப நேரம் தொழ போகிறதில்ல. 2 ரக்காத்தாச்சும் நீங்கள் இதை தொழுவுங்க. ஆனால் இதனுடைய பெனிஃபிட் அப்படிங்கும்பொழுது ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தொழுகையில் வந்து அல்லாஹ் தஆலா பெரிய பெரிய சூறாக்களை வந்து ஓதணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஏன்னா அது வந்து நெருக்கமான நேரம், ஒரு கடினமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வேலை இருக்கிற நேரம், வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி உலக ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம ஒதுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அப்போது அந்த நேரத்தில் நாம் தொழுகும் பொழுது அதிக அதிகமாக பெரிய பெரிய சூறாக்களை ஓதுனா அதை யாருமே செய்ய முடியாமல் போயிடும். ஏன்னா வேலையும் இருக்குது, நம்ம எப்படி இவ்வளோ நேரம் ஒதுக்கி தொழுகிறது அப்படின்னு தொழாமல் போயிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன சூறாக்களை ஓதி நம்ம அதை தொழுவலாம். இதே இரவு நேரத்தில் நாம் அதிக அதிகமாக நின்று வழங்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். அப்போது அந்த நேரத்தில் நாம் நிறைய சூறாக்கள், சூரா பக்கரா, அல இம்ரான் இந்த மாதிரி நிறைய சூறாக்களை நம்ம ஓதலாம். ஆனால் இந்த மாதிரி லுஹா தொழுகையில் இந்த நேரத்தில் நாம் தொழுகிறனால இருக்கிறதே சின்ன சூறாவாக கூட நம்ம இதை தொழுவலாம். அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது அல்லாஹ்விடம் நம்ம நெருங்குறது. அந்த நெருக்கத்தை நாம் அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டாலே அதுக்கான உதவி அல்லாஹ் தஆலா நமக்கு செஞ்சிருவான். அல்லாஹ்வோட நெருக்கம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டாலே கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அந்த உதவி, அந்த நெருக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தரத்துக்கு அந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்துருவான். நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே தீரணும், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஐவேளை தொழுகையை தவற விடாதீங்க. அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுக்கோங்க. அல்லாஹுக்கு பிடித்தமான செயல்கள், அல்லாஹ் கட்டளையிட்ட செயல்களை செய்யுங்க. அல்லாஹ் தடுத்த செயல்களை கைவிட்டுருங்க. இப்படி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த தொழுகை தொழுததுக்கு பின்னாடி இந்த ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ஒரு திக்கரை எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். உங்களால் எவ்வளோ முறை ஓத முடியுதோ ஓதுங்க. சில ஹதீஸ்கள்ல 1000 முறை ஓதி நம்ம துவா கேட்டால் கண்டிப்பாக துவாக்கள் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களால் 1000 முறை நேரம் ஒதுக்கி அந்த நேரத்தில் 1000 முறை ஓத முடிஞ்சிச்சு அப்படின்னா ஓதுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி நீங்கள் துவா கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த துவா அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மறுக்காமல் அங்கீகரித்து கொள்வான். அந்த துவா என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கும் பொழுது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதராக இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை முழு ஈமானோட நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தை தான் நம்ம கடைசி நாவல கூட நமக்கு வர வேண்டிய ஒரு வார்த்தை. கலிமாவா நம்ம வாயில நம்மளுடைய கடைசி நேரத்துல அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு வார்த்தையை நீங்க ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய துவா எவ்வளவு பெரிய பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அந்த வணக்கத்துக்கு தகுதியானவன் உங்களுக்கு அந்த ரப்பு உங்களுடைய தேவையை நிறைவேற்றி தருவான். அந்த விஷயத்தை உங்களுக்கு நடத்தி தருவான். அது எவ்வளவு கடினமானதா இருந்தாலும் சரி, நம்ம தான் அது கடினமானது அப்படின்னு நினைப்போம். ஆனா அல்லாஹுக்கு எல்லாமே ஒரு செகண்ட்ல நடத்தி காட்டக்கூடிய சக்தி உள்ளவன் தான் அது நடத்தக்கூடிய ரப்பு தான் அவன். அதனால அல்லாஹ் மேல நம்பிக்கையோட இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுடைய நேரத்தை பொறுத்து, உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்க மாத்திக்கோங்க. உங்களால முடிஞ்ச 1000 முறை கூட நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இந்த லுஹா தொழுகையை வளமையா தொழக்கூடியவர்களா ஆக்கிக்கோங்க. முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை நீங்க இந்த கையோட நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்க வாழ்க்கையில கண் கூட உங்களால உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.